ஹோமியோபதியின் மகத்துவம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மருந்து பெல்லடோனா. இதனுடைய சிறப்பு தன்மை சிவந்து வீங்கி இருக்கும். இப்போ ஹோமியோபதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய மகத்துவம் நிறைய பேருக்கு தெரியல. ஒவ்வொரு சிம்டம்ஸுக்கும் ஒரு மருந்து இருக்கிறது. நாம் அதை உணரலை. அதனால தான் ஹோமியோபதி டாக்டரையே அடிக்கடி நாடுங்கள் என்று சொல்வதற்கு காரணம், ஒவ்வொரு சிம்டம்ஸுக்கு இந்த நோய்க்குன்னு பொதுவாக மருந்து கிடையாது. உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு ஒரு அறிகுறிக்கும் மருந்து இருக்கிறது, தனித்தனி மருந்து இருக்கிறது. தலைவலி வருதுன்னு வச்சுக்கோங்க. தலைவலின்னா தலைவலிக்கு மருந்து கொடுத்தோன்னா தலைவலி விட்டுரும். திரும்ப தொண்டை வலி வருதுன்னு வைங்க, அதுக்கு வேறு மருந்து. பிறகு நெஞ்சு வலி வருதுன்னு வைங்க, அதுக்கு வேறு மருந்து. பிறகு சளி வருதுன்னு வைங்க, அதுக்கு வேறு மருந்து. சளி வரும்போது ஓமட்டல் வருதுன்னு வைங்க, அதுக்கு வேறு மருந்து. இப்படி ஒவ்வொரு மருந்தும் சிறப்பு தன்மை வாய்ந்தது. இதை மக்கள் புரியவில்லை. புரிந்து கொண்டால் ஹோமியோபதி மருத்துவத்தை விட்டு விலக மாட்டார்கள். உயிர் கொடுக்கக்கூடிய மருந்து. ஆகவே நீங்கள் ஹோமியோபதி மருத்துவரிடம் சென்று நீங்கள் மருந்து எடுக்கும் பொழுது ஒரு சிம்டம்ஸுக்காக மருந்து கொடுத்தார்களே ஆனால் அது நின்று போய்விட்டால் அதோடு மருந்தை நிறுத்திவிட்டு அடுத்த சிம்டம்ஸ் எதுவும் வருதுன்னா அதற்கான மருந்தை வாங்கி சாப்பிட வேண்டும். ஒரு குடும்ப தொடர்பு இருக்க வேண்டும். நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் மாதிரி அந்த மருத்துவரை நினைத்து என்ன என்ன செய்தாலும் உடனுக்கு உடன் அவரிடம் கேட்டு மருந்து சாப்பிட்டால் ஹோமியோபதியை மாதிரி சிறந்த மருந்து எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த பெல்லடோனா என்கிற மருந்து சிவந்து ஊதி எந்த இடத்தில் இருந்தாலும் கேட்கும். டான்சில்ஸ் சிவந்து ஊதி இருக்கும், ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பெல்லடோனா கொடுத்தா சரியாக போகும். மூஞ்செல்லாம் சிவந்துக்கிட்டு சிவந்து வீங்கி இருக்குது, பெல்லடோனா கொடுத்தா சரியாக போகும். அதே மாதிரி வயிற்று பகுதி, இப்படி ஒவ்வொரு அறிகுறிக்கும் தனித்தனியே மருந்து இருக்கிறது. அதனை ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கேட்டு நீங்கள் சாப்பிட்டால் நன்றாக இருக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.